Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம சில ஈக்விட்டிஸ் ஷேர்ஸை பற்றி பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு வந்து டிமேட் அப்படின்ற ஒரு ஸ்டாக்கை பற்றி கேட்டிருக்காங்க. டிமேட் இப்போ அது ட்ரேட் ஆகுறது மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு. அது இப்போ டவுன் ட்ரெண்டில் தாங்க இருக்குது. எஃப்எம்சிஜிக்கே டோட்டலாகவே நேரம் சரி கிடையாது. அதனால் இது இன்னும் ஃபர்தராக மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதான் மூணாயிரத்தி நானூறு வரையும் இன்னும் இங்கேருந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது சார்ட்டில் ப்ரைஸ் ஆக்ஷன் பிரகாரமும். அது சப்போர்ட் வந்து மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த இடம் வந்தால் நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தா ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வச்சுருந்தா இந்த இடம் வரும்போது ஆவரேஜ் பண்ண கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இது இது கண்டினியூஸாக இறங்கிக்கிட்டே இருக்குது. எப்போ நாலாயிரம் ஐ அஞ்சாயிரம் ரூபாயில் இருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயில் இருந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் போய் ஜனவரி நியூ இயரே வந்து இன்னமும் இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு ஏற்றமும் இல்லை. ஸோ அப்போ எஃப்எம்சிஜியோட நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதுக்கப்புறம் மூணாயிரத்தி இரநூறுல தான் இருக்குது. அதுக்கு கீழேயும் அது இறங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒரு மேஜர் சப்போர்ட் எங்கே இருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயில் தான் இருக்குது. அது வரையும் அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எஃப்எம்சிஜி பட்ஜெட்லாம் வரப்போகுது. எஃப்எம்சிஜிக்கு ஏதாவது ஒரு சலுகை பெனிஃபிட்ஸ் கிடைச்சா இதெல்லாம் டப்புன்னு ஏறிடும். இதெல்லாம் ஏறிச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு சல்லுன்னு போயிடுவோம். இந்த அவென்யூ சூப்பர் மார்க்கெட், டிமேட் இதோட ஃபண்டமெண்டல் நம்ம பார்க்கலாம். ஃபண்டமெண்டல் ஒரு நிமிஷம் லோட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் P ratio high P ratio இருக்குது. ப்ரைஸ் டு புக்கும் அதிகமாக இருக்குது. அந்த பிஜி பேர் ஏர்னிங் க்ரோத் அப்படின்னு சொல்கிறாங்களே, பேர் ஷேர் ஏர்னிங் க்ரோத்து, அது ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தாறு. அப்போ ஆர்ஓஇ வந்து ஆர்ஓஇ கம்பேர் பண்ணால் ப்ரைஸ் டு புக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப கஷ்டங்க இந்த இந்த ஸ்டாக்ஸ். இன்னும் கீழே விழும், பயங்கரமாக விழும். ஓவர் ப்ரைஸ் வேல்யூவேஷனில் இருக்குது. க்ரோத்து க்ரோத்து அந்த அளவுக்கு இல்லை. அதாவது ப்ரைஸ் டு புக் வேல்யூக்கும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. இப்போதைக்கு இந்த ஸ்டாக்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஓவர் வேல்யூடு. அதனால தான் இது இந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப லாங் டேர்ம் தான் வச்சுருக்க முடியும். இது வந்து லார்ஜ் கேப்பில் வருது. கேபிட்டல் ஸ்ட்ரக்சர், இதோட கேபிட்டல் ஸ்ட்ரக்சர்லாம் நல்லா இருக்குது. மேனேஜ்மெண்ட் ரிஸ்க்கு கொஞ்சம் புவராக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் இது இதோட மெயினாக இதோட ஃபண்டமெண்டல் வந்து ரொம்ப ஹெவி வேல்யூவேஷனாக இருக்குது. ப்ரைஸ் டு புக்கே பதினொன்று இருக்குதுங்க.
பதினோரு இருக்குது ப்ரைஸ் டு புக்கே. P E ratio eighty seven கிட்ட இருக்குது. அப்புறம் இது எப்படி இன்னும் ஃபர்தராக மேலே போகும்? Already over valued. So இதை வந்து அப்படியே வெல் லெஃப்டாக விட்டுறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப லா டாப்பில் இருந்தீங்கன்னா அது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். இது இங்கே வர வரையும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நடுவுலலாம் ஆவரேஜ் பண்ணாதீங்க. நடுவில் ஆவரேஜ் பண்ணால் அது இன்னும் கீழே இறங்குற மாதிரி தான் ப்ரைஸ் ஆக்ஷனில் தெரியுது. அது இல்லாமல் ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனில் டுவெண்ட்டி எயிட்டில் இருக்கான். இந்த இஎம்ஐ கிராஸ் ஓவர்லேயும் அது பியரிஷ் ட்ரெண்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இந்த டிமேட்டை புதுசாக நீங்கள் யாராவது ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி அந்த மூணாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு மூணாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சஸ்லாம் வரும்போது நம்ம இது மேலே ஒரு பார்வையை செலுத்தலாம். அது வரையும் இது பக்கம் போகாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அடுத்தது Coforge. இந்த Coforge வந்து இப்போ ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதுவும் பியரிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆர்எஸ்ஐயில் தேர்ட்டி இருக்குது. இது இன்னும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரையும் அங்கே தான் அதுக்கு சப்போர்ட் இருக்குது சார்ட்டில். அதுக்கும் கீழே ஒரு ஒரு கேப் வேறு இருக்குது ஆயிரத்தி நானூறில். அது அது வரையும் இறங்கத்துக்கு கேப் இருந்தாவே அது டவுட்டு தாங்க. அது வரையும் அது கண்டிப்பாக இறங்கும். நான் பார்த்த முக்கால்வாசி இண்டெக்ஸாக இருக்கட்டும் இல்லை ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், ஒரு கேப்பை விட்டுட்டு போனான்னா அவன் எவ்வளோ தான் ஏறி போனாலும் அந்த கேப்பை ஃபில் பண்ண வரணும். அப்போது இந்த கோஃபோர்ஜுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஒம்போதில் ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பை அவன் ஃபில் பண்ணாமல் அவன் பாட்டுன்னு ரெண்டாயிரம் வரையும் போயிட்டான். ரெண்டாயிரம் போயிட்டு இப்போ இறங்கிட்டு இருக்கான். அவன் ரெண்டாயிரம் வந்து ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி இரநூறுபா வந்துட்டு ஜூலை மாதமே அந்த ரெண்டாயிரம் போயிட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆயிரத்தி ஒரு ஐநூறு பாயிண்ட் இறங்கிட்டு ஆயிரத்தி ஐநூறில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ரெண்டாயிரம் போயிட்டான். இப்போ மறுபடியும் அந்த ரெண்டாயிரம் போயிட்டு மறுபடியும் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அகைன் இது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு, அதாவது லாஸ்ட்டு இந்த போன இயரில் வந்த செப்டம்பர் மாதம் லோவை வந்து டச் பண்ணோம். அதுக்கும் கீழே வரும் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஆயிரத்தி நானூறு வரையும் வரும். அங்கே வந்து இதை நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து மடமடன்னு ஏறக்கூடிய ஸ்டாக் தான். ஆனால் இதோட ஃபண்டமெண்டல் ஃபண்டமெண்டல் ஐயோ பிஇ ரேஷியோ அதிகம், ப்ரைஸ் டு புக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியை கம்பேர் பண்ணால் ப்ரைஸ் டு புக்கு பரவாயில்ல. இது வந்து மிட் கேப்பில் வருது, ஐடியில் இருக்கக்கூடிய கம்பெனி. இது ஷார்ட் டேர்மில் தாங்க எனக்கு தெரிஞ்சு நல்லாயிருக்கும். லாங் டேர்ம்லாம் இது எப்படியும் இறக்கிறோம். சார்ட்டை பார்த்தாவே நமக்கு தெரியுது. இந்த ரெண்டாயிரத்தை ரெண்டு வாட்டி டச் பண்ணி டச் பண்ணி இறங்குறான். அப்போது லாங் டேர்மில் இவனை சூஸ் பண்ணவே முடியாது. ஷார்ட் டேர்மில் நல்லா ஏறிக்கிட்டு இருப்பான். அப்போ அப்படி தான் எனக்கு இந்த சார்ட்டில் தோணுது பார்த்த உடனேயுமே. ஏன்னா இந்த சார்ட்டை நான் அனலைஸ் பண்ணும்போது செப்டம்பர் மாதம் ஒரு லோ வரான், டிசம்பர் மூணு மாதத்துக்குள்ளே ஒரு ஐ போயிடுறான். மறுபடியும் அடுத்த மூணு மாதம் கீழே இறங்குறான் இந்த கோஃபோர்ஜ். ஸோ இவனை ஷார்ட் டேர்ம் மெயின்டைன் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம் எப்படி பண்ணணும்னா, ஒரு பாட்டம் பாட்டத்தில் வரும்போது, ஆர்எஸ்ஐ பாட்டத்தில் வரும்போது இப்போ அவன் இறங்கிக்கிட்டு இருக்கான். இன்னும் அவன் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாம் வரும்போது இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் பயப்படாமல் நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இது பி ரேஷியோ அதிகமாக இருக்குது, ப்ரைஸ் டு புக்கும் அதிகம்தான். ஆனால் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா இருக்கிறதுனால ப்ரைஸ் டு புக்கு அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இப்போ இறங்குற ஸ்டேஜில் இருக்குது. இது டிவிடெண்ட் ஈல்டு அந்த அளவுக்கு இல்லை, zero point nine five percentage தான் கொடுக்குறான். க்ரோத் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன், லாங் டேர்ம் இது எனக்கு லாங் டேர்ம் எனக்கு தெரிஞ்சு இது அவ்வளோ ஒர்த்தாக இல்லை. அப்படி தான் என் சார்ட்டில் என் கண்ணுக்கு அப்படி தான் தெரியுது. லாங் டேர்மில் எந்த ஒரு இடத்துலையுமே இவன் ஆமாம் எந்த ஒரு இந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தாவே தெரியும், எந்த ஒரு இடத்துலையுமே இவன் வந்து ஒரு பாட்டம் வரானா, ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்நூற்றி எண்பது ரூபா வந்திருக்கான். அதே டிசம்பர் மாதம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போயிருக்கான். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த மூணு மாதம் கீழே, அடுத்த மூணு மாதம் மேலே, அடுத்த மூணு மாதம் கீழே, அடுத்த மூணு மாதம் மேலே, இந்த விளையாட்டை தான் இவன் விளையாடிக்கிட்டு இருக்கான் அந்த கோஃபோர்ஜ். கோஃபோர்ஜ் சார்ட்டை போய் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மலையெல்லாம் இருக்குல்ல, அந்த மலை ஷேப்பில் இந்த டாப்பை வந்து மூணு வாட்டி ட்ரிபிள் டாப் மாதிரி வந்துருக்கு. மூணு வாட்டியும் தொட்டு தொட்டு கீழே இறங்கிட்டு தான் இருக்கான். ஸோ இப்போ இந்த மூணு மாதம் அது இறங்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது, அதனால் இறங்கிக்கிட்டு இருக்குது. ஆனால் வேல்யூவேஷன்லாம் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக தான் இருக்குது. இது வந்து சாஃப்ட்வேர் ஐடி சாஃப்ட்வேரில் இருக்குதுன்னு சொல்லிட்டேன். இது ஷார்ட் டேர்மில் தாங்க நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நான் இந்த டெக்னிக்கலை பார்த்தாலும் சரி, சார்ட்டை பார்த்தாலும் சரி, சார்ட் வந்து ஷார்ட் டேர்முக்கு தான் சூப்பராக இருக்க மாதிரி இங்கே ஷோ ஆகுது. அடுத்தது இந்த Jubilant ஃபுட்வேர் அப்படின்னு அந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு கொரி வந்திருக்கு. அதாவது அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது நான் வாங்கினதுலேருந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. நான் எங்கே வாங்கினேன்னா அறுநூற்றி எழுபதில் வாங்கிட்டேன் சார். அது அறுநூற்றி எழுபதுலேருந்து ஃபர்தராக இறங்கிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஐநூற்றி முப்பத்தொம்போதே வந்துட்டான். இது எங்கே தான் சப்போர்ட் எடுக்கும், கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது எங்கே சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னா ஐநூற்றி பன்னெண்டில் இருக்குது. அதாவது இங்கேருந்து இன்னும் ஒரு இருபத்தி ஏழு பாயிண்ட்டு கீழே இருக்குது. அங்கே வந்து சப்போர்ட், ஃபஸ்ட்டு சப்போர்ட்டும் அங்கே தான் இருக்குது, சார்ட்டில் அங்கே தான் இருக்குது. அதுக்கு கீழே போயிடுச்சுன்னா நானூற்றி அறுபத்தி ஏழில் தான் அடுத்த சப்போர்ட். அதுக்கும் கீழே போயிடுச்சுன்னா நானூற்றி இருபத்தி ஒன்றில் தான் இருக்குது இந்த ஜூபிலியன் ஃபுட்டில். இது ஆர்எஸ்ஐயில் கீழே தான் இருக்கான்.
இருபத்தி ஒம்போதில் தான் இருக்குது. ஸோ இது கீழே இறங்கிக்கிட்டு இருக்குது. இஎம்ஐ கிராஸ் ஓவர்லேயும் பியரிஷாக தான் இருக்குது. இதுதான் இந்த ஃபுட் Jubilant ஃபுட்வேரில் இப்போ இருக்கிற கரெக்ட் சுச்சுவேஷன். இது கண்டிப்பாக இறங்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. இவன் கடைசியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் நானூற்றி இருபத்தி நாலுன்ற லோவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதே அதாவது போன வருஷம் ஜனவரி அப்போ வரையும் ஒரு அங்கேருந்து ஒரு முந்நூறு பாயிண்ட்டு நானூறு பாயிண்ட் ஏறி இருக்கான். ஸோ ஒன் இயர் எடுத்திருக்கான் நானூறு பாயிண்ட்டு. அவனோட நானூறு நானூற்றி இருபது ரூபாலேருந்து எட்நூறுரூவா போகிறதுக்கு மேக்ஸிமம் ஒன் இயர் ஆகிருக்கு. ஒன் இயர் இல்லை, ஒரு ப பத்து மாதம் ஆகிருக்கு. ஸோ அந்த பத்து மாதம் கழிச்சுட்டு போன ஜனவரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து இப்போ ஜனவரியே வந்துச்சு. அது வரையும் இவன் இறங்கிக்கிட்டு தான் இருக்கான். அப்போது இவனோட சார்ட்டோட அமைப்பை பார்த்தா ஒன் இயர் ஆகுது ஒரு ஹை போகிறதுக்கும் ஒரு டவுன் வர்றதுக்கும். இப்போ டவுனில் இருக்கான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே வந்துடுச்சு. இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் எட்நூறு இருந்துட்டு ஒன் இயர் ஆயிடுச்சு. அந்த எட்நூறுலேருந்து இவன் இறங்கிக்கிட்டு தான் இருக்கான். அப்போது இது வரையும் இரநூத்தி அறுபத்தோரு பாயிண்ட் இறங்கிட்டான். அப்போ இன்னும் எது வரையும் இறங்குன்னா நான் சொன்ன மாதிரி அந்த சப்போர்ட் ஐநூற்றி பன்னெண்டு ரூபாய் சார்ட்டில் இருக்க சப்போர்ட் வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது இங்கேருந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டான். சார்ட்டோட டைமென்ஷனில் பார்த்தா one year to one year தான் இவனோட ட்ரேட் நடக்குது. அந்த ஒன் இயர் ஏறுறதுக்கு யூஸ் பண்ணோன்னா அடுத்த ஒன் இயர் இறங்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறான். அடுத்த ஒன் இயர்னால் இது பிறந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இவன் ஒரு நானூற்றி அறுபத்தி ஏழு சப்போர்ட்டாக எடுத்தானா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜனவரியில் மறுபடியும் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம்னு இருக்க போகிறான். இதுதான் சார்ட்டில் இருக்குது. ஃபண்டமெண்டல் பார்த்தா அடேங்கப்பா என்னங்க இது, ஃபண்டமெண்டல் எல்லாமே ஹையர் வேல்யூவேஷன்லேயே வருது. மூணாவது ஸ்டாக்கும் ஹையர் வேல்யூவேஷன் தான். இந்த பேர் ஏர்னிங் க்ரோத், ஒரு பே ஒரு ஷேருக்கு ஏர்னிங் க்ரோத்னு சொல்லுவாங்கள்ல, அது த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் இருக்குது. ஆக்சுவலி ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஃபண்டமெண்டலை செக் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே பிஇஜி ரேஷியோ இருந்தாவே அது ஓவர் வேல்யூன்னு சொல்லுவாங்க. இவன் த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் இருக்கான். பிஇ ரேஷியோவை பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ரைஸ் டு புக்காக பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியை கம்பேர் பண்ணால் ப்ரைஸ் டு புக்கு ரொம்ப அதிகம். ஸோ அதனால தான் இதை போட்டு அடிக்கிறாங்க. டிவிடெண்ட்டும் அந்தளவுக்கு இல்லை, க்ரோத்தும் அந்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இதில் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. பிலோ டென்னு தான் இருக்குது. இதோட ஃபிஃப்டி டூ வீக் லோ இந்த போன வருஷம் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, இப்போ ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இருக்குது. ஸோ ஹையர் வேல்யூவேஷன் தான் இதுவும். என்னுடைய மைண்டுக்கு எட்டின வரையும் இதுவும் ஹையர் வேல்யூவேஷனில் தான் இருக்குது. இது வந்து லாங் டேர்ம் தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குது. ஆனால் ஹையர் வேல்யூவேஷன்லேயும் இருக்குது. ஏன்னா இது ஒன் இயர் எடுத்துக்கிறான். சார்ட்டோட அமைப்பை பார்த்தா ஒரு டவுன் வந்துட்டால் அது அதோட டாப்பை தொடுறதுக்கு ஒன் இயர் ஆகுது. கடந்த மூணு வருஷமாக அவன் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது வந்து மிட் கேப் நிஃப்டியில் வருது. இவன் என்ன பண்ணுறான்னா லைஃப் ஸ்டைல் அப்படின்ற ஒரு செக்டாருக்குள்ளே இருக்குது. கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு என்னை பொறுத்தவரையும் அது ஒரு நார்மலாக தான் இருக்குது. க்ரோத்து டெவலப் ஆகுது. இந்த இடம் வேல்யூவேஷனை பிரகாரம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது இன்னும் இறங்கட்டும். இறங்குனதுக்கப்புறம்னா இதை ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தா வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் கேட்ட மாதிரி அது இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. இன்னமும் இறங்குன்னு தான் எனக்கும் தோணுது. ப்ரைஸ் ஆக்ஷன்லேயே அப்படி தான் தெரியுது. இந்த இடம்லாம் வரும்போது ஆவரேஜ் பண்ணுங்கள். ஆவரேஜ் பண்ணால் மட்டும் தான் அது ப்ராஃபிட்டில் நம்மளால் கொண்டு வர முடியும். இதுதான் இந்த Jubilant ஃபுட்வேரில் இருக்கக்கூடிய கரண்ட் டீட்டெயில். அடுத்தது K P R Mill அப்படின்னு கேட்டிருக்காங்க. K P R mill என்னங்க எல்லாமே இறங்கி இருக்கிற ஸ்டாக்ஸை கரெக்டாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுவும் இறங்கிக்கிட்டு தாங்க இருக்குது. இது இப்போ தொள்ளாயிரத்தி மூணில் ட்ரேட் ஆகுது. இது ஆர்எஸ்ஐயில் இருபத்தி ஒம்போதில் இருக்குது. இவனும் இறங்கிக்கிட்டு தான் இருக்கான். இது இதுக்கு சார்ட்டில் எங்கே சப்போர்ட் இருக்குன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் தான் இருக்குது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கும் கீழே இருக்கிற சப்போர்ட்டு ஏழ்நூற்றி எழுபத்தி நாலில் இருக்குது. அதுதான் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு. அதுக்கு மேலே அது கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த இடம் தான் அவன் பல வாட்டி டச் பண்ணி டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கான். அதுக்கும் கீழே போச்சுன்னா ஏழ்நூறு தான் ஒரு ஸ்ட்ராங்கான, அதையும் அதை விட ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே இறங்குற ஸ்டாக்ஸில் தான் ரொம்ப பேர் இருக்காங்களா, இல்லை ஐயில் போய் வாங்கிட்டாங்களா? நம்ம எத்தனை வாட்டி நம்ம எல்லாரும் வீடியோவில் சொல்கிறது ஆர்எஸ்ஐயை பார்த்துட்டு வாங்குங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தயவு செஞ்சு ஆர்எஸ்ஐயை போய் பாருங்கள். ஆர்எஸ்ஐயில் அது டாப்பில் இருக்கா, இல்லை கீழே இருக்கா, இல்லை சென்டரில் இருக்கா? நீங்கள் டாப்பில் ஒவ்வொருத்தருமே நீங்கள் சொல்கிற அந்த ப்ரைஸை பார்த்தா எல்லாரும் இவர் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணில் வாங்கியிருக்கேன்றாரு. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணுன்னா அவன் வந்து போன போன வருஷம் டிசம்பர் மாதம் வந்த ஐ அது. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையும் வந்துட்டு மறுபடியும் அதே ஆல் டைம் ஐயா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று போயிருக்கு. அவர் இந்த டாப்பில் வாங்கினாரா இல்லை இந்த டாப்பு நவம்பரில் வாங்கினாரான்னு தெரில. நவம்பரில் தான் வாங்கியிருப்பார். ஏன்னா நவம்பரில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அது சல்லுன்னு கீழே விழுந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து தொள்ளாயிரத்தி மூணு.
நூற்றி நாற்பத் நூற்றி முப்பத்தொம்போது பாயிண்ட் இறங்கியிருக்கு. பாவம் அவர் எவ்வளோ ஷேர் குவான்டிட்டி வச்சுருக்காரோ தெரில. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம அக்கௌண்ட்லேயே லாஸஸை வச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படிங்க தூக்கம் வரும்? நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது. ம் கவலை கவலை அவங்கள சுற்றி எப்பவுமே இருக்குதுங்க. இன்வெஸ்டரை சுற்றி எனி டைம் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். மனசு ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ்க்கே வரக்கூடாது இதை பார்த்துக்கிட்டே இருந்தால். ஆனால் அதையும் மீறி ஜெயிக்கிறாங்கல்ல, அதுதான் அவங்களோட பவர். ஸோ இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப will power அதிகமாக இருக்கவங்களால தான் இதெல்லாம் தாங்க முடியும். நான் வந்து அந்த அளவுக்குலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, பட் நானும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் இறங்குற ஸ்டாக்ஸில் எதுவும் பண்ணல. இந்த இந்த ரயில்வே ஸ்டாக்ஸு, அது என்னது ஒன்று டிட்டாகர், அதை மட்டும் பண்ணேன். அவனும் ஏறிட்டான், அது வரையும் பிரச்சனை இல்லை. அது எனக்கு இப்போ பாசிட்டிவிட்டே வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி நான் எப்போவுமே ஆர்எஸ்ஐ பார்த்து தான் வாங்குவேன். தயவு செஞ்சு நீங்கள் இனிமேல் யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஆர்எஸ்ஐயை போய் செக் பண்ணுங்கள். அது பாட்டத்தில் இருக்கா டாப்பில் இருக்கா அப்படின்றத பாருங்கள். பாட்டத்தில் இருந்தானா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் பாட்டத்துலேயே பிடிங்க, போய் டாப்பில் போய் மாட்டிக்காதீங்க. இவன் ஆயிரத்தி நானூறு வரையும் போயிருக்கான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வரையும் போயிருக்கான் இந்த கேபிஆர் மில்லு. ஸோ இது ஒரு ஒரு ட்ரெண்டிங் லைனில் தாங்க வந்துக்கிட்டு இருக்குது இந்த கேபிஆர் மில்லு. அது வரையும் அது வரும்னு தான் எனக்கு தோணுது. சார்ட்டில் அப்படி தாங்க இருக்குது. இப்போ அது எட்நூற்றி ஐம்பத்தாறு கண்டிப்பாக அது சப்போர்ட் எடுக்கும். எடுத்ததுன்னா அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் சார்ட்டில் இருக்குது. பார்க்கலாம். இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணுவோம். ஃபண்டமெண்டல் பார்த்தா எப்பா இவன் தாங்க ஓரளவுக்கு பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்கான். கம்மினா இல்லை, அதுவும் அதிகமாக தான் இருக்குது. மற்றதை கம்பேர் பண்ணும்போது இவன் வந்து தேர்ட்டிக்கு தேர்ட்டிக்கு மேலே இருக்கான். தேர்ட்டியே ரொம்ப அதிகம்தான். ப்ரைஸ் டு புக்கு வந்து பார்த்தா ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு இருக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இது ஓகே. ஆனால் பேர் ஷேர் ஏர்னிங் க்ரோத் வந்து பதினொன்று கிட்ட இருக்குது. அதனால தான் கேபிஆரை போட்டு சாத்துறாங்க. டிவிடெண்ட்டு ஒன்றுமே இல்லை, zero point double five percentage தான் கொடுக்குறான். க்ரோத் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த கேபிஆர் மில்லில் க்ரோத்து, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. ஆனால் அந்த பிஇஜி ரேஷியோ மட்டும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. டென் பாயிண்ட் ஃபோர் த்ரீல இருக்குது. அதுதான் கொஞ்சம் உதைக்குது. இதோட ஃபிஃப்டி டூ வீக் லோ எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, ஃபிஃப்டி டூ ஹை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போதில் இருக்குது. இது வந்து ஸ்மால் கேப்பு. ஸ்மால் கேப்புனாவே கொஞ்சம் தலைவலி தான். ஏதாவது நியூஸ் வந்தால் பொத்துன்னு விழுந்துடும். அது இல்லாமல் இது டெக்ஸ்டைலில் வேறு இருக்குது. டெக்ஸ்டைலுக்கு தான் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கே, அதனால தான் இது இறங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக இருக்குது உண்மையாக சொன்னால். ஆனால் நல்லா இருக்குது கம்பெனி.
கம்பெனியோட க்ரோத் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக தான் இருக்குது. ஆனால் இறங்குற ஸ்டேஜில் இருக்கே, என்ன பண்ணுறது? இது இன்னும் இறங்கும். நான் சொன்ன மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் எழுநூற்றி எழுபத்தி நாலு, அதுக்கப்புறம் எழுநூறு தான் இந்த கேபிஆர் மில்லில். இவன் டிவிடெண்ட்டு டிவிடெண்ட் வந்து zero point five five percentage தான் கொடுக்குறான். டிவிடெண்ட்லாம் யாருமே ஒழுங்காகவே இல்லை இப்போ நம்ம பார்த்த இந்த அஞ்சு ஈக்விட்டி ஷேர்ஸ்லேயுமே. ஸோ இதுதான் இந்த கேபிஆர் மில்லில் இருக்குது. இவன் சார்ட்டை நம்ம எனக்கு சார்ட்டில் பிரகாரம் பார்த்தா என்ன தோணுதுன்னா, இவன் வந்து ஷார்ட் டேர்முக்குலாம் செட் ஆக மாட்டான்ற மாதிரி தான் தோணுது சார்ட்டை பார்த்தா. லாங் டேர்ம் ஏன்னா இவன் பாருங்கள், போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எழுநூற்றி எழுபத்தஞ்சி வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு எப்போ மே மாதம். ஸோ ஒரு மூணு மாதத்துக்கு ஏறி இருக்கான் மூணு மாதத்தில். அதுக்கப்புறம் போன மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ஹை போனவன் அதோடு இறங்குனவன் இறங்கிட்டு தாங்க இருக்கிறான். ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எங்கே, தொள்ளாயிரத்தி மூணு எங்கே. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக இறங்குனவன் இறங்கிக்கிட்டே இருக்கான். ஒரு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம், இன்னும் ரெண்டு மாதமும் இவன் கீழே இறங்குனான்னா ஒரு வருஷம் ஆகுது. அப்போது இவனும் லாங் டேர்முக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு வருஷம் ஏறுறான், ஒரு வருஷம் இறங்குறான். போன வருஷம் ஏறி இருக்கான், இப்போ போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வரையும் ஏறி இருக்கான். இருபத்தி நாலுலேருந்து இப்போ இருபத்தஞ்சு இறங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ இருபத்தி ஆறே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போது இந்த சப்போர்ட்டை எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும் ஏறுவான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் நியூஸ் எல்லாம் இருக்குது டெக்ஸ்டைலில் இந்த ட்ரம்ப்பால், அதனால் இது இறங்கிக்கிட்டு இருக்குது. நியூஸ் அதான் இந்த ஸ்மால் கேப்புனாவே நியூஸுக்கு பெயர் போன ஸ்டாக்ஸுங்க, எப்போ வேணால் இறங்கிடுவாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அடுத்தது இந்த Waaree Energy. Waaree Energy நான் ஆல்ரெடியே பே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது பாருங்க, போட்ட உடனேயுமே சார்ட்டு நான் ஓப்பன் பண்ண உடனேயுமே அதில் வாரி எனர்ஜி அந்த சப்போர்ட் லைனில் நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த வாரி எனர்ஜியில் நான் அப்போவே சொல்லியிருக்கேன், இதில் எக்கச்சக்க கேப் இருக்குதுங்க, அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ண வரணும் அப்படின்ட்டு. நான் சொல்லும் போது வீடியோ ஆடியோவில் சொல்லும் போது அக்டோபர் மாதம் மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொன்று இருந்தது. ஆமாம், அங்கே தான் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் இறங்குன்னு தான் சொல்லியிருந்தேன், அவன் இறங்கிட்டு தான் இருக்கிறான். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலு இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதுக்கு இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. எங்கே இருக்குன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இங்கே தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாப் ஐ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதில் தான் இருக்குது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. ஐநூற்றி ஐம்பது இல்லை, சாரி தப்பாக சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணில் தான் இருக்குது ஃபஸ்ட்டு சப்போர்ட். ஏன்னா அங்கே ஒரு கேப்பும் இருக்குது. ஸோ அதை நோக்கி அது வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு வந்தால் இந்த வாரி எனர்ஜியை நம்ம பார்க்கலாம். இவன் ஆர்எஸ்ஐயில் கீழே தான் இருக்கான். ஆர்எஸ்ஐ வந்து டுவெண்ட்டி செவன் இருக்குது. ஸோ பேரிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. கன்ஃபார்ம் பேரிஷ் ட்ரெண்டு உள்ளே போயிட்டான். இது ரிவர்ஸ் பவுன்ஸ் ரீபவுண்டாக ஆகிறதுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக என் கண்ணுக்கு தெரியுது. அதுக்கு கீழே வந்தான்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஸோ ஒவ்வொரு இதுவுக்கும் இரநூறு நூறு பாயிண்ட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது சப்போர்ட்டு. ஏன்னா இந்த சார்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்களேன், நீங்கள் வாங்கியிருந்து வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அதில் நான் சொன்ன ஃபஸ்ட்டு சப்போர்ட்டில் ஒரு கேப் இருக்கா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணில். அப்போது அவன் இப்போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலில் இருக்கான். ஸோ கண்டிப்பாக அந்த கேப்பை ஃபில் பண்ண வரணும், கண்டிப்பாக வரும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே ஆர்எஸ்ஐ வந்து டுவெண்ட்டிக்கு கீழே போயிடும். அப்போது அது ரிவர்ஸ் ரீபவுண்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு டெக்னிக்கலாக. ஏன்னா ஒரு நல்ல ஷேர் வந்து அதோட ஃபிஃப்டி டூ வீக் லோக்கு கீழே போகும்போது ஒரு டெக்னிக்கல் பவுன்ஸ் மாதிரி ஒன்று வரும், அதில் இதில் வரும். வந்ததுன்னா அப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஒரு ரீபவுண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த Waaree energy Waaree energy P E ratio அப்பா இவன் தாங்க இவன் தாங்க இருக்கிறதுலே இப்போ நம்ம பார்த்த ஸ்டாக்ஸ்லேயே பிஇ ரேஷியோ முப்பதுக்கு கீழே இருக்கிறான். ப்ரைஸ் டு புக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியை கம்பேர் பண்ணும்போது ஓகே தான், அந்த அளவுக்கு ஒன்றும் ஹெவிலாம் இல்லை. டிவிடெண்ட்டு தான் கொடுக்குறான்னா டிவிடெண்ட்டு ஒன்றுமே இல்லை, வெறும் zero point zero seven percentage. Growth growth எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. க்ரோத்தை பொறுத்தவரையும் பிரச்சனையே இல்லை. இது கண்டிப்பாக ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்டாக்ஸுங்க, இது எந்த டவுட்டுமே இல்லைங்க. ஏன்னா ஒன்று இறங்குது, இறங்குறது இல்லாமல் அது வந்து அந்த கேப் வேறு இருக்குது. அந்த கேப்பை ஃபில் பண்ண கண்டிப்பாக கீழ் நோக்கி வரும். இதோட ஃபிஃப்டி டூ வீக் லோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு, ஹை வந்து மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இது வந்து மிட் கேப்பில் வருது. இது ரினவபிள் எனர்ஜி செக்டாரு. இது வந்து சார்ட்டோட அமைப்பை பிரகாரம் பார்த்தா இவன் லாங் டேர்முக்கு எனக்கு தெரிஞ்சு சூட் ஆகலை சார்ட்டோட ப்ரைஸ் ஆக்ஷனை செக் பண்ணான். ஏன்னா இவன் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி அதான் அந்த லோ வந்திருக்கான், ஃபிஃப்டி டூ வீக் லோ. அந்த லோ வந்துட்டு ஏப்ரல் மாதம் வந்திருக்கான்னா செப்டம்பர் மாதம், April May June July August, ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஹை போயிருக்கான். அதாவது அந்த ஆல் டைம் ஹை மூணாயிரத்தி எழுநூ மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு வரையும் போயிருக்கான். ஸோ இவன் அதிகபட்சமாக இந்த நாலஞ்சு அஞ்சாறு மாதத்தில் நல்ல ஏற்றம் போகிறான். ஆனால் அதுக்கு மேலே அவனால் முடியல, அடுத்த ஆறு மாதத்துக்கு கீழே வரான். ஸோ இது ஷார்ட் டேர்முக்கு தான் நல்லாயிருக்கும். சார்ட்டை வச்சு பார்த்தா அப்படி தான் இருக்குது. லாங் டேர்மில் நம்ம தைரியமாக இவனை விட முடியாது. ஒரு பாட்டத்தில் இவனை பிடிச்சிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ஒரு சப்போர்ட்டு நம்ம சொல்கிறோமா, அங்கே பிடிச்சிட்டு ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ண வேண்டியது தான். கண்டிப்பாக ஏறும். ஸ்டாக்ஸோட ஃபண்டமெண்டல் பார்த்தா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. க்ரோத்துக்கு பஞ்சமே இல்லை, ஃபஸ்ட் கிளாஸான க்ரோத் இருக்குது. என்ன ஒன்று, வேல்யூவேஷன் இப்போ இருக்கிற ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது, க்ரோத்தும் நல்லா இருக்குது, மேனேஜ்மெண்ட் ரிஸ்க் எல்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது. இந்த ஒன் இயரில் இவன் நாலு பர்சன்டேஜ் மைனஸில் தான் லாஸ் தான் கொடுத்துருக்கான். செக்டாரோட இந்த டோட்டலாக செக்டாரோட ரிட்டர்ன் பார்த்தா மைனஸில் தான் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு ஷார்ட் டேர்முக்கு சூப்பராக இருக்கும். லாங் டேர்மில் அந்தளவுக்கு எனக்கு ஐடியா இல்லை. ஏன் ஐடியா இல்லைன்னா சார்ட்டில் அப்படி தான் இருக்குது. அதிகபட்சமாக இவன் ஆறு மாதம் கீழே இருக்கான், ஆறு மாதம் மேலே இருக்கான். இப்போது அந்த ஆறு மாதத்துல இவன் கீழே வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இன்னும் இறங்குனான்னா அந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு இந்த ஜனவரி வரையும் இறங்குறான்னு வச்சுங்க, அடுத்த ஆறு மாதம் இவன் மேலே போவான். நம்ம அப்படி தான் இவனை பிடிக்கணும். அப்போ அப்படி பிடிச்சோம்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் இங்கே தான் இருக்குது, மூணாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டில் இருக்குது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்த ரெசிஸ்டண்ட்டு மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பதில் இருக்குது, நூறு நூறு பாயிண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு என்னமோ ஆல் டைம் இருக்குல்ல, அதை டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சில நண்பர்கள் கேட்ட கொஸ்டின்னு, அதுக்கான விளக்கம் இதுதான். இது நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். ஏன்னா நான் செபியால் அங்கீகரிக்கப்பட்ட பர்சன் கிடையாது. நான் சொல்கிறது எல்லாமே இந்த கரண்ட் இந்த ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய fundamental and technical for a education purpose மட்டும்தான். வேறு இந்த ஸ்டாக்ஸை வாங்குங்க, பை பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள் அப்படின்ற சொல்கிற ரைட்ஸ் எனக்கு கிடையாது. ஏன்னா I am not SEBI authorised person. இதை ஒவ்வொரு வாட்டியும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இதில் நான் சொன்னதில் நீங்கள் போய் அனலைஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் புதுசாக இந்த ஸ்டாக்ஸை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை எவ்வளோ பேர் செபி ரிஜிஸ்டர்ட் பர்சன் இருக்காங்க, அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் அவங்க கிளியர் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு Disclaimer. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு ஈக்விட்டி ஸ்டாக்ஸில் அகைன் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.